Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் உப்பு சீடை இது வந்து வெடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன கப்பில் அளந்து எடுத்து சேர்த்துருக்கேன். இதை வந்து சிம்லேயே வச்சு நல்லா ஒரு பொன்னிறமாக இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போது நம்ம உளுந்து வறுத்து அதே கடாயில் நீங்கள் எந்த கப்பில் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. காஞ்ச பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இதையும் அடுப்பு சிம்மில் வச்சு மாவு வந்து தொட்டு நல்லா சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கைவிடாமல் வறுத்திங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இது அப்படியே ஆறட்டும். இப்போது முதல்ல வறுத்து வச்சிருந்த உளுந்து நல்லா ஆறிடுச்சு. இது வந்து சின்ன மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அந்த கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதை வந்து கண்டிப்பாக ஜலிக்கணும். ஜலிக்காமல் நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சீடை வெடிக்கும். மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும், கொஞ்சம் கூட கொர கொரன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து சீடை வெடிக்காமல் இருக்கும். நம்ம ஏற்கனவே வறுத்த அரிசி மாவையும் அது கூட சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த குருணெல்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக ஜலிச்சு எடுத்துட்டு இந்த மாவு கூட தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை மேலே அந்த கருப்பு ஓடெல்லாம் எடுத்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் துருவி வாசனை வர வரைக்கும் கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சீடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெயோ இல்லை பட்டரை கூட நீங்கள் சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை வந்து இந்த எண்ணெயோடு நல்லா கலந்து விடுங்க. எண்ணெய் எல்லா இடமும் படுற மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நார்மலாக எப்படி சப்பாத்தி மாவு பிசையுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப இலகுன மாதிரியும் இருந்தாலும் உங்களுக்கு சீடை வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். மாவு உருட்டும் போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் சும்மா லைட்டாக விரிசல் இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சீடை வந்து வெடிக்காது. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தாலும் எண்ணெயில் போடும்போது மேலே மட்டும் கலர் வந்துடும், உள்ளே வேகாது. அதனால சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எல்லாமே உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாமே உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சீடை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக போடுங்க, எண்ணெய் மேலே தெறிக்கும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வளோ கரண்டியில் எடுத்து கூட நீங்கள் போடலாம். இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி ஒரு கம்பி வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது எல்லா இடமும் ஒரே ஈவனாக ஃப்ரை ஆகும். சிம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா சீடையுமே விரிசலில் தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது தான் உங்களுக்கு சீடை வெடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி மாவு ஜலிக்கிறோம், கண்டிப்பாக மாவு ஜலிக்காமல் சேர்த்தாலும் உங்களுக்கு சீடை வந்து வெடிக்கும். அதே மாதிரி உருண்டை எல்லாம் உருட்டிட்டு தனியாக கொஞ்ச நேரம் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எல்லா மாவும் உருட்டி எடுக்கிறதுக்குள்ளே அது தானாகவே ஒரு பத்து நிமிஷம் நல்லா காஞ்சிரும். அந்த அளவுக்கு காஞ்சாலே போதும். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தடுத்து இருக்கிற எல்லாத்தையுமே அதே மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. புதுசாக செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த சீடையை வந்து ஈஸியாக செய்யலாம். நல்லா வெடிக்காமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.